அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்கிட்ட அன்பு, மரியாதை, தெய்வ பக்தி இது எல்லாமே நிறையவே இருக்கும். யாரையுமே எளிதில் நம்பக்கூடியவங்க நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க. அன்புக்கு அடிபணிந்தவங்க அப்படின்னா நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தான். பொதுவாகவே நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப முன்கார கோபக்காரங்களாக இருப்பாங்க. காரணம் இல்லாமல் கோபப்படுவாங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே அன்புக்கு அடிபணிந்தவங்க அப்படின்னா நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தான். யார் என்ன சொன்னாலும் சரி சீக்கிரமாக நம்பிடக்கூடிய குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க காரணம் இல்லாமல் கோபமே பட மாட்டாங்க. யாராவது ஏதாவது அவங்கக்கிட்ட தப்பாக பேசினாவோ அல்லது நம்பிக்கை துரோகம் இந்த மாதிரி ஏதாவது செய்தாவோ மட்டும்தான் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க கோவப்படுவாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி ராஜகிரகமாகிய சூரியன் என்பதனாலே உங்களுக்கு கொஞ்சம் கோபம் கூடுதலாக தான் வரும். அதே மாதிரி இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் என்னென்னா மகம், பூரம், உத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமும் சிம்ம ராசியில் அடங்கும். இந்த ராசி அதிபதி ராஜகிரகமாகிய சூரிய பகவான் என்பதனாலே இவங்களுடைய குணமும் ராஜ குணமாக தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு, செயல், சொல் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக கடைபிடிக்கக்கூடியவங்க, நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்களும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க தான். அதே மாதிரி வீரம், கம்பீரம், உங்களுடைய சொல்லில் ஒரு கம்பீரம் இருக்கும் பாருங்கள், அளவுக்கு ஒரு கம்பீரமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு முடிவு செய்துட்டீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் மாற்றிக்கவே மாட்டீங்க. அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் முன் வைத்து இதுதான் செய்யணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு ஒரு சொ ஒரு இதை முன் வச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. அதில் வெற்றி பெறணுங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களுக்கு யார் எதுவும் குறை சொன்னாலோ அல்லது இவங்களுக்கு துரோகம் செய்தாலோ இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதிரிகளை கூட மன்னிப்பாங்க, துரோகிகளை எப்பவும் மன்னிக்கவே மாட்டாங்க. உணவு பழக்கம்னு பார்த்தா இவங்க ரொம்ப சூடாக இருக்கிற உணவை சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க ரொம்ப அழகான முக பாவனை கொண்டவங்களாகவும் ரொம்ப அழகான கண்களை உடையவங்களாகவும் உடலுக்கு தகுந்த உயரத்தையும் பெற்றிருப்பாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை ஒன்றா இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்க பெரும்பாலும் அன்பு, மரியாதை, பணிவு, ஆன்மீகத்தில் நாட்டம் இது எல்லாமே நிறைய இருக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு. வேலை செய்கிற இடத்துல கூட இவங்களை மிரட்டி வேலை வாங்கணும் அப்படின்னு நினைத்தாங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. அன்பாக சொன்னீங்க அப்படின்னா நிச்சயமாக சிம்ம ராசிக்காரங்க பணிந்து நடக்கக்கூடியங்க தான். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இந்த ஆடி மாதத்தில் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, நம்மளுடைய சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் இதுனா வரைக்கும் ஒரு குழப்பம் இருந்திருக்கலாம். வரவில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் தடை இருந்திருக்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை கூட ஒரு சிலருக்கெல்லாம் இருந்திருக்கலாம். இனி உங்களுக்கு அது எல்லாமே மாறப்போகுது. குரு பகவானின் பார்வையும் உங்களுடைய ரா நட்சத்திரத்தை பார்க்கறதுனால இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதுநாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் கூட உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்கள் செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். ஏன்னா ஏழாம் இடத்துல சஞ்சரித்து வந்த பகவான் தற்போது வக்ரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே சீராகி இனி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. கூட்டு தொழிலில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருக்கலாம். இனி அதெல்லாம் சிறப்பாக நடக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகிறதுக்கு விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நம்பிக்கையோடு நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபடுறதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் ஒன்று, ஏழு, பத்து, பதினாறு, ஜூலையில் பத்தொம்போது, இருபத்தெட்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தாறாம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் கூட இருக்குது. நாங்களே நிறைய கடன் பிரச்சனையில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கோம், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்லாம் இங்கே கேட்கலாம். கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் புதிய சொத்து ஏதாவது ஒன்று வாங்கிறதுக்கான யோகம் இருக்குது. அல்லது புதிதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கான யோகம் கூட இருக்குது. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருப்பதனாலும் குரு ஜீவஸ்தானத்தில் ராகு அஷ்டமஸ்தானத்துலேயும் சஞ்சரிப்பதனாலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு சட்டத்திற்கு உட்பட்ட நேர்மையான விஷயங்களை கலை கடைபிடிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நேர்மை இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருங்க.
அதே மாதிரி இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குருவின் பார்வையால் உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் இனி சரியாக போகுது. சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுக்கு யோகங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரைக்கும் இருந்திருக்கலாம். அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்க போகுது. பணம் பல வழிகளில் வரப்போகுது. அதே மாதிரி எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் கூட விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த ஒரு வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக மாறப்போகுது. உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் சரியாக போகுது. அதே மாதிரி இந்த மாதத்தில் நிச்சயமாக ஏதாவது ஒரு நிலம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, ஒரு சுபிட்சம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நம்பிக்கையோட வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த ஜூலையில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். சிம்ம ராசியில் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயல்லையும் போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை தற்போது அமைந்திருக்கிறது இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த மாதத்தில் கொஞ்சம் நெருக்கடி அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வேலையில் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். உங்களுடைய ஜீவஸ்தான அதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் பொருளாதாரத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் நெருக்கடி ஏற்படும். வர வேண்டிய பணம் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருந்தாலும் வாங்குறதுல ஒரு சில வில்லங்கங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதிலெல்லாம் ஒரு சில தடைகளும் தாமதமும் ஏற்படும். இதனால் வீண் மனக்கவலையும் மன போராட்டமும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பம் சுகஸ்தானத்தை சத்ருஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாவதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். பண வரவு கொஞ்சம் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் கரெக்டாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆகிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையும் சீராகும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. ஒரு சிலர்லாம் தலைமையில் இருந்து ஒரு சில ப பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றி கொள்ள சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். உங்களுக்கு அனைத்தும் சாதகமாக அமையிறதுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான். அதனால் மறக்காமல் எல்லாருமே சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூலை பத்தொம்போது, இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் ஒன்று, பத்து ஆகிய தேதிகள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு.
புதிய முயற்சி ஏதாவது செய்கிறதா இருந்தால் இந்த நாளையில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்ம ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க மறக்காமல் அருகில் ஏதாவது அம்மன் ஆலயங்கள் இருந்ததுன்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக தீரும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்களை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. Thank you.